நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா, சிவாஜி கணேசனின் மகன் நடிகர் பிரபு, பிரபுவின் மகன் நடிகர் விக்ரம் பிரபு. நடிகர் முத்துராமன் ஐயா, முத்துராமனின் மகன் நடிகர் கார்த்திக், கார்த்திக்கின் மகன் நடிகர் கௌதம் கார்த்திக். நடிகர் நாகேஷ் ஐயா, நாகேஷின் மகன் நடிகர் ஆனந்த் பாபு, ஆனந்த் பாபுவின் மகன் நடிகர் கஜேஷ். கன்னட இயக்குனர் சித்தலிங்கையா, சித்தலிங்கையாவின் மகன் நடிகர் முரளி, முரளியின் மூத்த மகன் நடிகர் அதர்வா. கன்னட இயக்குனர் சித்தலிங்கையா, சித்தலிங்கையாவின் மகன் நடிகர் முரளி, முரளியின் இரண்டாவது மகன் நடிகர் ஆகாஷ் முரளி. நடிகர் வினோத்ராஜ் ஐயா, வினோத்ராஜின் மகன் நடிகர் விக்ரம், விக்ரமின் மகன் நடிகர் துருவ் விக்ரம். நடிகை குமாரி ருக்மிணி அம்மா, குமாரி ருக்மிணியின் மகள் நடிகை லக்ஷ்மி, லக்ஷ்மியின் மகள் நடிகை ஐஸ்வர்யா. நடிகர் விஜயகுமார் ஐயா, விஜயகுமாரின் மகன் நடிகர் அருண் விஜய், அருண் விஜயின் மகன் நடிகர் அருணவ். கன்னட நடிகர் சக்தி பிரசாத் ஐயா, சக்தி பிரசாத்தின் மகன் நடிகர் அர்ஜூன், அர்ஜூனின் மகள் நடிகை ஐஸ்வர்யா அர்ஜூன். நடிகை சரோஜா அம்மா, சரோஜாவின் மகள் நடிகை மேனகா சுரேஷ், மேனகா சுரேஷின் மகள் நடிகை கீர்த்தி சுரேஷ். நடிகை எம்.ஆர். ராதா ஐயா, எம்.ஆர். ராதாவின் மகன் நடிகர் எம்.ஆர்.ஆர். வாசு, எம்.ஆர்.ஆர். வாசுவின் மகன் நடிகர் வாசு விக்ரம். நடிகர் நாகேஸ்வரராவ் ஐயா, நாகேஸ்வரராவின் மகன் நடிகர் நாகார்ஜுனா, நாகார்ஜுனாவின் மூத்த மகன் நடிகர் நாக சைதன்யா. நடிகர் நாகேஸ்வரராவ் ஐயா, நாகேஸ்வரராவின் மகன் நடிகர் நாகார்ஜுனா, நடிகர் நாகார்ஜுனாவின் இரண்டாவது மகன் அகில் அக்கினேனி. நடிகை கமலா காமேஷ் அம்மா, கமலா காமேஷின் மகள் நடிகை உமா ரியாஸ்கான், உமா ரியாஸ்கானின் மகன் நடிகர் சாரிக் ஹாசன். எடிட்டர் மோகன் ஐயா, மோகனின் மகன் நடிகர் ஜெயம் ரவி, ஜெயம் ரவியின் மகன் நடிகர் ஆரவ். நடிகர் மற்றும் இயக்குனர் மற்றும் புரொடியூசர் எஸ்.ஏ. சந்திரசேகர் ஐயா, எஸ்.ஏ. சந்திரசேகரின் மகன் நடிகர் விஜய், விஜயின் மகன் நடிகர் சஞ்சய். திரைக்கதை எழுத்தாளர் மு. கருணாநிதி ஐயா, மு. கருணாநிதியின் மகன் மு. க. ஸ்டாலின் ஐயா, மு. க. ஸ்டாலினின் மகன் நடிகர் உதயநிதி ஸ்டாலின். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Joselin Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.